இன்றைக்கி ஒரு இரால் பிரியாணி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நான் நெய்யெலாம் செய்யப்போ, ஸோ நான் நெய் உருக விட்டுருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா இறாலை வந்து மஞ்சத்தூள் அண்டு உப்பு, தயிர், பெப்பர் போட்டு 20 நிமிஷம் ஊற விட்டுட்டேன். அதே சேம் டைம் 2 கப் அரிசி, பாஸ்மதி அரிசி வந்து அரை மணத்தியாலம் 5 தரம் கழுவிட்டு அரை மணத்தியாலம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பிரியாணியில் இதில் கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து கேஷ்யூ, 5 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து தயிர், அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸ் போட்டு நெய்யில் வதக்கி கொள்வோம் ஒருக்கா. அடுத்து வந்து இந்த பட்டாணியை போட்டுக்கலாம். ஃப்ரீஸ் பண்ணின பட்டாணின்றபடியாக ஏர்லியாகவே நான் போடுறேன், கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் ஆகவேண்டபடியாக. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோம். இது கூட இப்போ கொஞ்சம் சோயா மீட் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா இருக்கும். ஒவ்வொரு பைட்டுக்கு சோயா மீட் கடிபடும் போது பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சி உள்ளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்ச இறாலையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதோட சேர்த்து மசாலா ஆட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட பச்சை வாசம் போகும் வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப் பாஸ்மதி ரைஸுக்கு 3 கப் வாட்டர்ன்றது தான் கணக்கு. நான் அரிசி கழுவின, அதாவது ஊற விட்ட தண்ணி தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் 2 கப் அரிசி எடுத்ததால் 3 கப், அதே சேம் கப்பால் 3 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்ல ஒரு கொதி வரும் வரைக்கும் விட்டுக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துட்டு உங்களோட உப்பு, புளி, காரம், புளிப்பு சரியாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் ரைஸோட சேர்ந்து வரக்கும் சரியாக இருக்கும். பார்த்துட்டு எல்லாம் ஓகேயாக இருந்தால் ரைஸ் ஆட் பண்ணிக்கொள்வோம். ஓகே, இப்போ அரிசி ஆட் பண்ணி ஒரு கொஞ்சம் கொதிக்க விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அரிசி எல்லாம் வந்து ஒரே சேம் லெவலுக்கு வந்துடும். அப்படி வரும்போது மூடி போட்டு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லையும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணாமல் 10 நிமிஷம் விட்டு மொத்தமாக 20 நிமிஷம் விட்டு எடுத்த பிரியாணி ரெடி. ஓகே, இப்போ டைம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் வாவ். ஸோ இப்போ வந்து மல்லி இலையும் கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ மெதுவாக இதை வந்து மிக்ஸ் பண்ணி கொண்டோம்னு சொன்னால் பிரியாணி, இரால் பிரியாணி ரெடி.